புற்றுநோய் செல்களில் ஒளிரும் சாயம் மருத்துவ உலகில் புதிய முயற்சி. பரீட்சைகளை விரைவாக முடித்து பல்கலைக்கழக அனுமதியை துரிதப்படுத்த நடவடிக்கை. இலங்கையில் பராமரிப்பு நிலைய சிறுமிகள் பாலியல் நடவடிக்கைகளுக்கு விற்பனை, போலீசார் தீவிர விசாரணை. மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. வவுனியாவில் சுவர் விழுந்ததில் 2 மாத குழந்தை உயிரிழப்பு. சவர்க்காரம் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் முட்டை உற்பத்தி அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து கலந்துரையாடியதுடன் நாடாளுமன்றத்தில் குறித்த விடயம் தொடர்பாக பேசுவதாகவும் வாக்குறுதி அளித்துள்ளார். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு வந்த சஜித் பிரேமதாச போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது எமது ஆட்சி உருவாகும் நிலையில் கல்வித்துறையில் சீர்திருத்தம் கொண்டு வருவதாகவும் மாற்றுத்திறனாளி பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை அங்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளர் உமா சந்திர பிரகாஷ் உள்ளிட்ட அமைப்பாளர்களும் உடனிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புற்றுநோய் செல்களில் ஒட்டி கொண்டிருக்கும் ஒளிரும் சாயம் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு புதிய வழிகளை காட்டியுள்ளதாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சாயம் புரோஸ்டேட் புற்றுநோய் செல்களில் ஒட்டிக்கொண்டு அறுவை சிகிச்சையின் போது ஒளிரத் தொடங்குகிறது. இதன் பொருள் அறுவை சிகிச்சையின் போது மருத்துவர்கள் அதிகமான புற்றுநோயை அகற்ற முடியும் மற்றும் அது மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது. சாயம் தற்போது புரோஸ்டேட் புற்றுநோயை கண்டறிந்தாலும் அது மற்ற வகை நோய்களுக்கு ஏற்றதாக இருக்கலாம். இது பின்னர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை அளிக்கும் என்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் அறுவை சிகிச்சை பேராசிரியர் ஃப்ரெடி காம்டி கூறினார். காப்போத சாதாரணதர பரீட்சை நிறைவு செய்த உடனேயே உயர்தர கல்வியை ஆரம்பித்து பல்கலைக்கழகத்திற்கான நுழைவை துரிதப்படுத்துவதன் மூலம் மாணவர்களின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க கல்வி அமைச்சு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை மதிப்பீடு செய்யும் நிகழ்வில் கல்வி அமைச்சர் தலைமையில் இன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 16 வயது முடிந்ததும் உயர்தர கல்வியும் 18 வயதை எட்டியவுடன் பாடசாலை கல்வியை முடித்து பல்கலைக்கழக நுழைவதற்கான வாய்ப்புகளை மெல்ல திறக்கும் நோக்கில் இதுவரை விடுபட்ட கற்கைகளை நிறைவு செய்வதற்காக 2 குழுக்கள் பல்கலைக்கழக அமைப்பில் ஒரே நேரத்தில் ஆய்வுகளில் ஈடுபட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
கண்டி வெல்லம்பொட பிரதேசத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறுமிகளை பாலியல் நடவடிக்கைகளுக்காக விற்பனை செய்ததாக கூறப்படும் கண்காணிப்பாளரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் சிறிது காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மடாட்டுகம பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுமியொருவர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தம்புள்ள நீதவான் நீதிமன்றில் இருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவின் அடிப்படையில் முறைப்பாடு செய்த சிறுமி கடந்த ஜனவரி மாதம் குறித்த சிறுவர் தடுப்பு நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். கண்காணிப்பாளரால் சிறுமிகள் பல்வேறு நபர்களுக்கு விற்கப்படுவதாகவும் சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் உள்ள மருத்துவ அறையில் பாலியல் செயற்பாடுகளுக்கான வசதிகளை வழங்குவதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மடாட்டுகம போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி முறைப்பாடு செய்த சிறுமியின் மருத்துவ அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்காக அவரை அனுராதபுரம் சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வெல்லம்பட போலீசாரும் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நாட்டில் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை தொடரும் நிலையில் 3 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் அயகம, பலாங்கொட, ரத்தினபுரி, பெல்மடுல்ல, நிவித்திகல, குருவிட்ட, ஓபநாயக்க, எலபாத, கலவான, இம்புல்லேவே, எகலியகொட மற்றும் கிரியல்ல ஆகிய 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. வவுனியாவில் சுவர் இடிந்து விழுந்ததில் 2 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. வவுனியா ஓமந்தை புதிய வேலர் சின்னக்குளம் பகுதியில் உள்ள வீட்டின் சுவர் ஒன்று இடிந்து விழுந்ததில் 2 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. முல்லைத்தீவில் வசிக்கும் சிந்துயன் தனது மனைவி மற்றும் 2 மாத குழந்தையுடன் வவுனியாவில் உள்ள தனது தங்கையின் வீட்டிற்கு கடந்த 7ஆம் தேதி வந்துள்ளார். நிகழ்வொன்றிற்காக வருகை தந்திருந்த நிலையில் தங்கையின் தற்காலிக வீட்டில் தங்கியிருந்த போது நேற்று மாலை சுமார் 5 மணியளவில் வீட்டில் உட்பகுதியில் உள்ள கற்சுவர் குழந்தையின் மீது விழுந்துள்ளது. உடனடியாக வீட்டார் குழந்தையை வவுனியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் சடலம் வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஓமந்தை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் தரமற்ற சோப்புகளை பயன்படுத்துவதன் காரணமாக சிசுக்களின் தோலில் பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அரச குடும்ப சுகாதார சேவை உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சில பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு தரமற்ற குழந்தை சோப்புகளை பயன்படுத்துவதனால் பிற்காலத்தில் குழந்தைகள் பாதிக்கப்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் நாங்கள் குழந்தைகளுக்கு சில ஒவ்வாமைகளை புகார் அளித்துள்ளோம். இதை ஆராய்ந்த போது ஒரு விடயம் புரிந்தது. தரமற்ற குழந்தை சோப்பை பயன்படுத்துவதால் இந்த நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக தாய்மார்கள் குழந்தைகளுக்கான சோப்பை பயன்படுத்தும் போது மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய விடயம் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட சான்றிதழுடன் கூடிய குழந்தை சோப்பை பயன்படுத்துவதே சிறந்தது எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். குழந்தையின் தோல் மிகவும் மென்மையானது. எனவே இன்றல்ல பல வருடங்களின் பின் இதன் பலன் தெரியும். எனவே குழந்தைகளின் சோப் குறித்து பெற்றோர் அவதானமாக இருக்க வேண்டும் என பிரியங்கனி சுசங்கிகா மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மாதாந்த முட்டை உற்பத்தி 5 முதல் 6 லட்சம் வரை அதிகரித்துள்ளதாக முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் HMPR Alagakoon தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டின் மாதாந்த முட்டை நுகர்வு சுமார் 1 மில்லியனால் அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போது சந்தையில் பல விலைகளில் முட்டை விற்பனைக்கு வருவதனால் மக்கள் எளிதில் வாங்கி செல்கிறார்கள் என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. புற்றுநோய் செல்களில் ஒளிரும் சாயம் மருத்துவ உலகில் புதிய முயற்சி. பரீட்சைகளை விரைவாக முடித்து பல்கலைக்கழக அனுமதியை துரிதப்படுத்த நடவடிக்கை. இலங்கையில் பராமரிப்பு நிலைய சிறுமிகள் பாலியல் நடவடிக்கைகளுக்கு விற்பனை, போலீசார் தீவிர விசாரணை. மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. வவுனியாவில் சுவர் விழுந்ததில் 2 மாத குழந்தை உயிரிழப்பு. சவர்க்காரம் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் முட்டை உற்பத்தி அதிகரிப்பு.